Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். அல்ஷிபா மருத்துவமனை வளாகத்திலிருந்து மேலும் முப்பது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் அல்ஷிபா மருத்துவமனையிலிருந்து வெளியேறி இருந்தாலும் கூட அல்ஷிபா மருத்துவமனைக்குள் இருந்த பொதுமக்கள், நோயாளிகள், காயமடைந்தவர்கள் என பலரை இஸ்ரேலிய இராணுவம் படுகொலை செய்திருப்பதான குற்றச்சாட்டுக்களை கமாஸும் காசாவில் இருக்கும் பல்வேறுபட்ட மனித உரிமை அமைப்புகளும் முன்வைத்திருந்தார்கள். இது மட்டுமல்ல, அல்ஷிபா மருத்துவமனையின் பெருமளவு உட்கட்டுமானங்களையும் மீண்டும் மருத்துவமனையின் பல பகுதிகள் இயங்க முடியாத அளவுக்கு இஸ்ரேலிய படைகள் சேதமாக்கியிருந்தார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே அல்ஷிபா மருத்துவமனையின் கீழ் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் உடல்கள் அடங்கிய புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அல்ஷிபா மருத்துவமனை வளாகத்திலிருந்து முப்பது பாலஸ்தீனர்களின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த இறந்த உடலங்கள் இஸ்ரேல் இராணுவம் மருத்துவமனைக்குள் நடத்திய கொடுமைகளுக்கான ஆதாரம் என கமாஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. வடக்கு இஸ்ரேலில் உள்ள கிபுட்ஸ் த இஸ்ரேலிய இராணுவ தளம் ராக்கெட்டுகளால் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய செய்தித்தாள் காட்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இஸ்ரேலிய இராணுவத்தின் உடைய பாதுகாப்பு செய்தி அறிக்கைகளை மேற்கோள் காட்டி இரண்டு டேங்கி எதிர்ப்பு ராக்கெட்டுகள் அந்த பகுதியை சுற்றியுள்ள பகுதியில் ஏவப்பட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் தங்கியிருந்த கட்டிடமும் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டதாகவும் இதில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிபுட்ஸ் இராணுவ தளம் இஸ்ரேலின் வடக்கில் லெபனான் எல்லையில் அமைந்துள்ளது. அங்கு மிகப்பெரிய வான்வெளி தாக்குதல் எச்சரிக்கைகள் நாள் முழுவதும் ஒலிக்கவிடப்பட்டதான செய்திகளும் அந்த பகுதி மக்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கிஸ்புல்லா வெளியிட்டுள்ள தாக்குதல் குறித்த பிந்திய அறிக்கையில் தங்களுடைய போராளிகள் இஸ்ரேலிய ராடார் நிலையத்தை குறிவைத்து ஈரானிய தயாரிப்பான அல்மாஷ் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியதில் ரேடார் நிலையம் முற்றாக சேதமடைந்ததாகவும் மெரோன் வான் கட்டுப்பாட்டு தளத்தின் மீதும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இராணுவ விமான நிலையத்தை பெரும் சேதத்துக்குள்ளாகி இருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்திற்கு முழு உறுப்புரிமை வழங்குவதற்கு ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வசிலி நபென்சியா ஆதரவை தெரிவித்திருப்பதான செய்திகள் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலை தீர்க்க நீண்ட காலத்திற்கு உதவும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான ரஷ்ய தூதுவர் நபென்சியா தெரிவித்துள்ளார். நிரந்தர மக்கள் தொகை, வரையறுக்கப்பட்ட பிரதேசம், அரசாங்கம், மற்றும் பிற நாடுகளுடனான உறவுகளில் நுழையும் திறன் என அவர் கோடிட்டு காட்டிய இஸ்ரேலின் ஐநா தூதர் கிளாட் எர்டானின் கருத்தையும் கடுமையாக சாடியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இஸ்ரேல் அந்த தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை எனவும் பாலஸ்தீன மக்களினுடைய பாரம்பரிய தாயக பிரதேசம் தொடர்ச்சியாக சுரண்டப்பட்டு அந்த பிரதேசம் தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கப்பட்டதன் காரணமாகவே அந்த பிராந்தியம் இன்று மிக பெரும் போருக்கும் பதற்றத்துக்கும் முகம் கொடுத்துள்ளதாக ரஷ்யாவின் உடைய ஐநா பிரதிநிதி தெரிவித்ததுடன் பாலஸ்தீனத்தில் ஐநா சபையில் முழு உறுப்புரிமை பெறுவதற்கு பாலஸ்தீனத்திற்கு தகுதி உண்டு என அவர் தெரிவித்துள்ளார். ஈரானிய கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட கப்பலிலிருந்து இந்திய பணியாளர் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானால் கடந்த வாரம் கைப்பற்றப்பட்ட எம்எஸ்சி ஏரியஸ் என்ற சரக்கு கப்பலில் பயணித்த இந்திய பெண்ணொருவர் பத்திரமாக மீண்டும் இந்தியா வந்தடைந்துள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மீதமுள்ள பதினாறு இந்திய பிரஜைகளும் அமைச்சகம் தொடர்பில் இருப்பதாகவும் அவர்கள் அனைவரும் நலமாக இருப்பதாகவும் அவர்களது குடும்பத்தினருடன் தொடர்பில் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்துக்கு எதிரான சந்தேகத்துக்குரிய இஸ்ரேலிய தாக்குதலில் இரண்டு ஜெனரல்கள் உட்பட ஏழு முக்கிய ஈரானிய இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலை அடுத்து ஈரானிய உயரடுக்கு படையான இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையினால் இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான இந்த இஸ்ரேலிய கப்பல் ஈரானிய படைகளால் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் முக்கிய பகுதிகள் மீது இஸ்ரேல் தாக்கினால் நாங்கள் மிக கடுமையாக பதிலடி கொடுப்போம் என்றும் இந்த முடிவை மாற்ற முடியாது என்றும் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்களிடம் நேரடியாக தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் நேற்று முன்தினம் ஜாவா தீவில் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வடக்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள ருஜாங் தீவில் எரிமலை வெடித்து சிதறத் தொடங்கியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் இருக்கும் எண்ணூறுக்கும் அதிகமான மக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டார்கள். எரிமலையை சுற்றி நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் எரிமலை வெடிப்பு குறித்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து இந்தோனேசியாவில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த நாட்டு மக்கள் மேலும் அச்சமடைந்துள்ளதாகவும் கரையோர பகுதியில் இருக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகரின் மத்திய பகுதிக்கு சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் ஏற்பட்ட கனமழை வெள்ளம் எதிரொலியாக பள்ளிகள், கல்லூரிகள் நாளை வரை மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பணியாளர்கள் வீட்டிலிருந்து பணியாற்ற நாளை வரை அனுமதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. துபாயில் வரலாறு காணாத கனமழை பெய்துள்ளது. இதனால் பல இடங்களில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. வீடுகள், குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்து சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. விமான சேவையும் கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. வாகனங்கள் தெருக்களில் நீரில் மூழ்கியுள்ளது. கார், லாரி உள்ளிட்ட சிறிய பெரிய வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட காட்சிகளும் வீடியோ பதிவுகளாக வெளிவந்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்பு அதிக அளவில் கனமழை பொழிந்துள்ளது என பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சர்வதேச போக்குவரத்து அதிகம் நடைபெறக்கூடிய துபாய் சர்வதேச விமான நிலையத்திலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. விமான சேவை ரத்து, காலதாமதம் என பயணிகள் அதிக இடையூறுகளை எதிர்கொண்டுள்ளார்கள். இந்நிலையில் விமான நிலையத்தின் முனையம் ஒன்றில் விமான சேவை மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. எனினும் விமானங்கள் தொடர்ந்து காலதாமதத்துடன் வந்து சேர்க்கின்றன. இதேபோன்று சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் உறுதி செய்யப்பட்ட டிக்கெட் வைத்திருப்பவர்கள் விமான நிலைய முனையம் ஒன்றிற்கு வரும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெள்ளத்தின் எதிரொலியாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் அனைத்து பள்ளிகளும் நாளை வரை மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் மக்களும் தங்களுடைய வீடுகளில் இருந்து கடமைகளை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா மூன்றாவது ஆண்டாக தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகின்றது. தற்போது உக்ரைனில் உள்ள கட்டமைப்புகளை குறிவைத்து கடுமையான தாக்குதல் நடைபெற்று வருகின்றது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு கடுமையான ஆதரவை வழங்கி வரும் சூழ்நிலையில் தற்பொழுது உக்ரைனிடம் வான் பாதுகாப்பு ஆயுதங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடந்த வாரம் மிகப்பெரிய மின்சார உற்பத்தி நிலையம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை உக்ரைனால் தடுக்க முடியாமல் போனது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றும் எட்டு மாடி கட்டடம் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டார்கள். இந்நிலையில் இத்தாலியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தின் போது உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் மீது இதுவரை இல்லாத வகையில் ஈரான் தாக்குதல் ஆகியவை குறித்து ஐரோப்பிய யூனியனின் வெளியுறவுக் கொள்கை தலைவர் ஜோசப் பெரல் ஜி செவன் நாடுகளின் வெளியுறவுத்துறை மந்திரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது உக்ரைனுக்கு வான் பாதுகாப்பு சிஸ்டங்களை உடனடியாக வழங்க உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தொடர்ந்து காலதாமதம் ஏற்பட்டால் இந்த போர் ரஷ்யாவுக்கு சாதகமாக சாய்ந்துவிடும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை தாக்கியழிக்க பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லையென்றால் உக்ரைனில் உள்ள மின்சார சிஸ்டங்கள் அழிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.